ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. அம்மா வீட்டு terrace garden கற்பகம் பேசுகிறேங்க. இப்போ வந்து நான் செடிகளை கட் பண்ணி ரிஸ் சென்ட் பண்ணுறதுக்காக தாங்க வந்திருக்கேன். ஊர் பக்கத்தில் இருக்கிற லிங்கேஸ்வர்னு ஒரு தம்பிங்க, பதினாலு வயசு தான் ஆகுது. அவர் வந்து மாடி தோட்டம் உற்பத்தி பண்ணுறதுக்காக இப்போ என்கிட்ட செடி கேட்டிருக்காருங்க. இந்த சின்ன வயசுலேயே அவருக்கு தோட்டம் வைக்கணும்னு எவ்வளோ ஆர்வமாக இருக்கிறாங்க. இதுலேருந்தே விவசாயம் கொஞ்சம் ஓரளவுக்கு பிக்கப் ஆகும்னு எனக்கு எனக்கு தெரிஞ்சிருச்சுங்க. ஆகையினால அந்த தம்பிக்காகவே அவர் ரெட் கலர் யாருக்கும் நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். அவருக்காக தான் இந்த ரெட் கலர் இதை கட் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க. இந்த டேபிள்ரோஸ் வந்து கட்டிங் வந்து இப்போ பதினஞ்சு ரூபான்னு நான் வச்சிருக்கேங்க. ஏன்னு கேட்டால் கடையில் நம்ம கேட்டால் இருபத்தஞ்சு ரூபாய் சொல்றாங்க மண்ணோட வைக்கிறது. இது கட்டிங் தானேங்க, ஒரு பதினஞ்சு ரூபாய் இருந்தால் போதும் அப்படின்ட்டு நான் ஐயா எனக்கு தெரியல. ஐயோ வெயில் குளிச்சது, சூரியன் கொஞ்சம் மறைக்கணுமே. இது மாதிரி இந்த டேபிள்ரோஸ் வந்து நான் கட்டிங் கேட்டேங்க, எனக்கு ஐம்பது ரூபான்னு கொடுத்தாங்க. ஆனா அதுல கொஞ்சம் தொட்டியில மண்ணு வச்சு கொடுக்குறாங்க. நான் வெறும் கட்டிங் கொடுக்கறதுனால இது பதினஞ்சு ரூபாய் நான் கொடுக்குறேங்க. இனிமே க இந்த டேபிள்ரோஸ் மொத்தமே பதினஞ்சு ரூபாய் தாங்க. மற்ற சிங்கிள் பெட்டல்ல இருக்கிற Portuluca லாம் பத்து ரூபாங்க. மீதி சீட்ஸ்லாம் அதே பதினஞ்சு ரூபாய் தாங்க. வின்கா கட்டிங்கும் அதே பத்து ரூபாய் தாங்க. வேற எதுவுமே மாற்றம் இல்லைங்க. இதை நீங்க ஞாபகத்துல வச்சுக்கிட்டு என்னென்ன வேணுன்றதை மறுபடியும் நீங்க அனுப்புனீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுறதுக்கு சரியா இருக்குங்க. இதோட நான் டூ வீக்ஸ் ஆஃப்டர் தாங்க சென்ட் பண்ணுவேன். ஏன்னு கேட்டால் இப்போ நான் இன்னைக்கு நிறைய கட் பண்ண போறேங்க. எல்லாமே நிறைய வின்கா தான் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான நியூஸ் என்னன்னு கேட்டால், இப்போ வந்து நான் டென் கே சப்ஸ்கிரைபர் வந்தால் ஒரு சின்ன சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குங்க. அது ரீச் ஆன பிறகு சொல்றேங்க. இந்த டேபிள் ரோஸ்லாம் பதினஞ்சு ரூபாய் கட்டிங்கு, Portuluca பத்து ரூபாய் சொல்லியிருக்கேன். வின்கா கட்டிங் பத்து ரூபாய், சீட்ஸ் எல்லாம் பதினஞ்சு ரூபாய். இவ்வளோதாங்க, வேற எதுவும் இல்லைங்க. இந்த வீடியோ நான் இப்போ நான் கட் பண்ணுறதுக்கு வந்திருக்கேங்க. இதை பாருங்க, இதான் கட் பண்ணுறேன் பாருங்க. Portuluca எல்லாத்தையும். ஐயோ வெயிலா இது கொளுத்துது, செம்ம வெயில். ஏம்மா ஐயோ செம்ம வெயில். எங்கே வைக்கலாம்? ஃபர்ஸ்ட் டேபிள்ரோஸ் மட்டும் ஃபர்ஸ்ட் கட் பண்ணுறேங்க. இதுதான் முக்கியமாக கேட்டிருக்கேங்க. இது நல்லா பின்னு தான் போட்டுட்டு வந்தேன், அப்போ கூட. என்கிட்ட இருக்கிற எல்லா கலர்ஸுமே அந்த லிங்கிய இங்கிலீஷ் தம்பி கேட்டிருக்காரு. அவருக்காக தாங்க இந்த முக்கியமான கட்டிங்கே பண்ணிட்டு இருக்கேன் நான். பூக்களோட கட் பண்ணதான் தெரியும் நம்மளுக்கு என்ன அனுப்புகிறோம் அப்படின்றதுனால. இது ரெண்டு கட்டிங் ஆயிருக்கு. அந்த ரெட்டோட சேர்த்து இது மூணு கட்டிங்க, மூணு. ஏற்கனவே இந்த பீச் கலர் நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். அதுதான் இது பீச் கலரு, ரெட் கலரு, இதோ இந்த ஆரஞ்சு கலர் பாருங்க.
பூ எதில் இருக்குன்னு தெரியல. கரெக்டாக எல்லாத்தையும் கருக்கு முறுக்குன்னு கட் பண்ணிடுறேன். பாரு வருதா என்னது. அதுக்கப்புறம் இந்த பேபி பிங்க் கலருங்க, இது ரோஸ் மில்க் கலர் சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த கலர். இரு வரேன், நான் கத்திரிக்கோலில் பாருங்க, இதுலேயே கட் பண்ண கையிலே வந்துடுங்க இது ஓரளவுக்கு. ம் ம் கட்டிங்கா வேணாம் வேணாம், கையிலே பறிக்கிறேங்க நான். கத்திரிக்கோல் அவ்வளோ வரலைங்க, எல்லாம் கட் ஆயிடுது கத்திரிக்கோலில் பறிச்சா. ஆகையினால நம்ம எது எது flower இருக்கோ அது வரைக்கும் கையில் க பறிச்சுக்கலாங்க. இப்போ எல்லோ கலர், ரெட் கலரில் இன்னும் ஒன்றே ஒன்று பறிச்சிருக்கேன். லிங்கேஷ்காக தான் இது. யாருக்கும் மனசு வந்து கொடுக்க மாட்டேன். ம் அப்புறம் வேற என்ன கலர் இருக்குப்பா? ஏழு கலர் கேட்டாங்க. ஆரஞ்சு எடுத்துட்டோமா? இந்த ஆரஞ்சு கலர் ஒன்றுங்க. எதில் பூ இருக்குன்னு சொன்னீங்க. கலர் வராதெல்லாம் இங்க பாருங்க, எத்தனை ஏழு கலர் வந்துச்சா வரல இல்லையா? ஒயிட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு வந்திருக்கு. ஏழு கலர் வந்துடுச்சுங்க. அப்படியே வாங்க வின்கா கட்டிங் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த ரெட் கலர்ல இந்த Portuluca கேட்டிருக்காங்க இல்லைங்களா, அதுவும் அந்த தம்பிக்கு நான் ஃப்ரீயா கொடுக்குறேங்க. அவர் வந்து இன்ட்ரெஸ்டா பயிர் வைக்கிறதுனால அவருக்கு ஃப்ரீ. இந்த பாருங்க, ஐயோ. அப்புறம் ஒயிட்டு கீழே இருக்கு, அதை பறிச்சுக்கலாம். ஒயிட்டு இந்த ஒத்தையில் வந்து ஆ எது ஒயிட் அதை எடுத்துமே கீழே இருக்குதுப்பா கொஞ்சம் ஒயிட் எடுத்துனே அம்மா. இங்க எங்க வரவே மாட்டுது. இது பாருங்க ஒயிட்டு எல்லாமே இருக்குங்க இதில். இந்த பாரு ஒயிட் இதை பறிச்சு வச்சுக்கிறேன் பாருப்பா.
ரெட் கலர் இது. இதை பாருங்க, இது ரெட் கலருங்க. இங்க பாருங்க ரெட்டு, இதை தான் சொன்னது, ரெட்டு அனுப்புறேன். இது வந்து ஒரு துண்டு வச்சாவே உங்களுக்கு நல்லா வளர்ந்துடுங்க. அதனால நீங்க எதுக்கும் பயப்பட வேணாம். ஒயிட் இருக்கு, அது கீழே போறப்ப நான் பறிச்சுக்கிறேங்க. இப்போ வந்து நான் வின்கா கட் பண்ணேங்க. அதுதான் மோஸ்ட்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. வேர் is cutter? இந்த வெயிலுனால எனக்கு ரொம்ப புரியலைங்க. இந்த பாருங்க டார்க் பிங்க் கலரு, இதெல்லாம் சீடு இருக்கு. ஆகையினால இதை நான் கட் பண்றேங்க. எல்லாரும் இதில் அஞ்சு அஞ்சு கட்டிங் கேட்டிருக்காங்க. இதில் அஞ்சு கட்டிங் தாங்க, அதில் அஞ்சு கட்டிங் தாங்கன்னு. என்கிட்ட என்னென்ன இருக்குதோ உங்களுக்கு கட் பண்ணி அனுப்பி விட்ருங்க. இது முத்தலாக தான் இருக்குது. முத்தலாக இருந்தால் கூட நல்லா தான் வரும். கண்டிப்பாக காயிற வெயிலுக்கு வெயில் வரணுங்க. டாட் வச்சு இது கூட கட் பண்ணுறாங்க. டாட் வச்சு இது கேட்டிருக்காங்க இல்லைங்களா? டாட் வச்சு இது டார்க் கலரு, பிங்க்கில் டார்க்கு டார்க் கலரு டாட் வச்சுது. இதை பாருங்க, டாட் வச்சு இது கூட கட் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாரும் அஞ்சு அஞ்சு கட்டிங், இதில் அஞ்சு அதில் அஞ்சுன்னா நான் எங்கே போகிறது? வேற எங்கே இருக்குப்பா? இதோ அந்த பக்கம் வந்து கட் பண்ணுறேன். இங்கே பாருங்க, டாக் டாட் வச்சுது இது. இது இல்லைங்களா? இது ஃபுல்லுமே டாட் வச்சுது. இதுலேயும் நிறைய தான் இருக்கு. நான் உங்களுக்கு டார்க் பிங்க் கலர் எங்கே இருக்குது? சேம் சேம் கலரில் எங்கடா இருக்குது? ஒன்று கூட காணுமேடா. இது டார்க்கா லைட்டான்னு எனக்கு தெரியல. இதை பாருங்க, pink, dark pink, dark light. இது டாட் வச்சுது. சாரி, வெயிலா இது எப்படா ஓட போகிறது? இது வேற இல்லை, இரு அப்புறமா.
சொல்லுமா. இங்க பாருங்க, இப்போ பிங்க் கலர், இது மெரூன் கலர் இருக்கு இல்லைங்களா, டாட் வைக்காம இருக்கிறது. இதை கட் பண்றேன். இதை பாருங்க, இதுதான் நிறைய இருக்குங்க. பிங்க்கு காலி ஆயிட்டு இருக்கு, என்னன்னு தெரியல. இருக்குது, ஆனா கொஞ்சம் லைட்டா தெரியுது எங்க கண்ணுக்கு. எப்பா இதை பாருங்க, இதெல்லாம் இது மெரூன் கலர், இதான் சொல்றது ரெட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான். இதுதான் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, எனக்கு அஞ்சு அஞ்சு கட்டிங் தாங்கன்னு. அவங்களுக்கு தான் இதை கட் பண்ணுறேங்க. ரொம்ப முத்தலாக இருந்தால் வர மாட்டுது கையிலேயே ப பண்ணுறதுக்கு. இரு இருந்தோ இங்கே. அம்மா எல்லார் வீட்லயும் நான் எட்டவே மாட்டேது. பாருங்க எவ்வளோ எல்லாரும் அஞ்சு அஞ்சு கட்டிங் கேட்குறீங்க. இது மட்டும் கேட்டால் நான் தர மாட்டேன்னு சொல்லியிருக்கேன், இருந்தாலும் மனசு வரலங்க, என்ன பண்றது. ஒரு தம்பிக்கு வேரோட வந்துடுச்சு, அதையும் நான் இப்போ பிடிங்கி வச்சிருக்கேங்க. இது மெரூன்ல டாட் வந்ததுங்க. இங்க பாருங்க வேரோட, அந்த லிங்கேஷ் தம்பிக்கு தாங்க. இப்போ வந்து டாட் இருக்கிறது நான் கட் பண்றேங்க. மெரூன்ல டாட் உள்ளது இங்க பாருங்க. இது வித்தியாசமான ரோஸ் கலருங்க. இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். இதுவும் நேற்று நான் காமிச்சிருப்பேன். இந்த ரோஸ் கலர்லேயும் உங்களுக்கு அனுப்புகிறேங்க. இந்த முறை தாங்க எல்லாருக்கும் இவ்வளோ பெரிய கட்டிங் கொடுக்குறேன். ஒரு கட்டிங் இது பத்து ரூபாய்னா வாங்குறதுக்கு பயப்படுறாங்க சிலர். நிறைய முறை மெசேஜ் பண்ணியும் புரிஞ்சிக்கலங்க. ஆகையினால நான் விட்டுட்டேங்க அதெல்லாம். சரி எப்படின்னா வரட்டும் அவங்க லைனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. போதுமாப்பா? வராது இன்னும் இருக்குதா? நிறைய பேர் அஞ்சு அஞ்சு கட்டிங் கேட்குறாங்களே. ஒன்று வந்தாவே வச்சாவே போதுங்க. போலாமாப்பா? இங்கே பாருங்க எவ்வளோ இருக்கு பாருங்களேன். தலை காயுது, மேலேயும் காயுது, கீழே பூமியும் காயுது. ஆகையினால நான் சீக்கிரம் போகணுங்க. இது பாருங்க, இது முடிச்சுட்டேன். இதுதான் மெரூன் அண்டு டாட் வச்சது வைக்காம இருக்கிறது மிக்ஸ் பண்ணி வந்தாலும் சரி, ஒரே ஒரே கலராக வந்தாலும் சரி, இது வச்சுட்டுன்னா மாறி தானாவே உருவாயிடுங்க. இதோட இந்த வீடியோவை என்னப்பா இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. ரொம்ப நன்றிங்க. நான் சொன்னது தாங்க. டென் கே சப்ஸ்கிரைபர் வந்தால் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வச்சிருக்கேங்க. அது என்ன கிஃப்ட்ன்றதை டென் கே ரீச் ஆன பிறகு சொல்றேங்க. இப்போ நம்ம தோட்டத்தை சுத்தி பார்க்கலாம் வாங்க.
வாங்க.
வாடாமல்லியிலயும் சிலர் கேட்டிருக்காங்க. அந்த அந்த தம்பிக்காக vadamalli செடியில இருக்கிற விதைகளை நான் கட் பண்ண போறேங்க. வேரோட நான் கொடுக்குறேங்க. இங்க பாருங்க, நிறைய வந்துருச்சு vadamalli. இது ஃபுல்லுமே vadamalli தாங்க. என்னப்பா இவ்வளோ இவ்வளோ நேரம் வெயில் காய் காயின்னு காஞ்சது என்ன? இது பாருங்க, இதுல வந்து ஒண்ணு பிச்சு போட்டாவே உங்களுக்கு நிறைய விதைகள் ஒரு இடம். இது வந்து பதினஞ்சு ரூபான்றாங்க. நான் வாங்கின செடி வந்து எனக்கு முப்பது ரூபாய்க்கு வாங்கினேன். இதுல இருக்கிறது ஆயிரம் செடி இதுல இருக்குங்க. நீங்க பிச்சு போட்டீங்கன்னா இது தாராளமா வந்துடும். உங்க தோட்டம் ஃபுல்லா இது கண்டிப்பா உருவாயிடுங்க. அவ்வளவுதானப்பா, போலாமா? வேற என்ன? அவ்வளோ முடிச்சுக்கிறேங்க. எல்லாருக்கும் subscribe பண்ற அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. தேங்க்யூங்க, பாய்ங்க. பேசாமையாவா? ஆ, vadamalli பறிக்க போறேன். அது அந்த செடியை பிடுங்குறேன் ஒன்றே ஒன்று. இது பாருங்க, இவ்வளோ ஃபுல்லும் பாருங்க. ஐயோப்பா.
அதை கொஞ்சம் காமிங்க எனக்கு. நீ பாட்டு இப்படியே தூங்குனா
ம் ம்
இப்படி சொல்ல எனக்கு.
ம் இதை பாருங்க, நான் கட் பண்ண மொத்த செடி எங்கள் தோட்டத்தில் இருக்கிற முக்கால்வாசி செடி இந்த ட்ரேல தாங்க இருக்கு. இந்த இப்போ போயிட்டு நான் இதை எல்லாருக்கும் செப்பரேட் பண்ணி பார்சல் பண்ணி இன்னைக்கு சென்ட் பண்ணிடுவோங்க. உங்களுக்கு நாளைக்கு வந்து இல்லைன்னா ஈவினிங்குள்ளே, நாளைக்கு ஈவினிங்குள்ளே ரீச் ஆகிடுங்க. கொரியர் பேர் வந்து ப்ரொஃபஷனல் கொரியருங்க, வேற எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் வந்து எனக்கு ரீச் ஆன பிறகு ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பி விடுங்க. ரொம்ப நன்றிங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், subscribe பண்ணுங்க.